Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி என்னைக்கு? கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் செய்யக்கூடாத முக்கியமான இரண்டு தவறுகள் பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த தப்பை மட்டும் நீங்கள் செஞ்சிடாதீங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்று, அப்புறம் கஷ்டம் வரும், நம் செய்த பூஜையின் பலன் நமக்கு கிடைக்காம போயிடும். அது என்ன என்ன தப்பு நம்ம செய்யக்கூடாதுன்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோடய வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. Krishna jayanthi 2024ஆம் ஆண்டு வீட்டில் கிருஷ்ணர் பாதம் வரைந்து அவரை வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். முதலில் வரும் திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி, ஆகஸ்ட் 26 கிருஷ்ண ஜெயந்தி திங்கட்கிழமை. ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய பூஜை முறைகள், செய்யக்கூடாத தவறுகள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்து மத நூல்களின் படி சந்திர நாட்காட்டின் அஷ்டமி திதியில் பிறந்தவர்தான் இந்த அழகிய கிருஷ்ணர். மும்மூர்த்திகளில் ஒருவரான மகாவிஷ்ணுவின் 8வது அவதாரமே இந்த கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணராக அவதரித்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தின்னு நாம் வருடந்தோறும் கொண்டாடிட்டு வர்றோம். கிருஷ்ண ஜெயந்தியை கோகுலாஷ்டமின்னு சொல்லப்படுது. ஜென்மாஷ்டமின்னு நாம் பெயர் கொண்டு நாம் அதை அன்றைய நாளை நாம் சிறப்பித்து பூஜை செய்து வர்றோம். இப்படி krishna jayanthi 2024 ஆகஸ்ட் நடுப்பகுதிக்கும் செப்டம்பர் மாதத்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்த திருவிழா கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி தான் இந்த ஜென்மாஷ்டமி. இந்த நாளில் மனதார நீங்கள் கிருஷ்ணரை வழிபட்டாலே நீங்கள் நினைத்தது நிறைவேற்றும். அந்த வகையில் கிருஷ்ண ஜெயந்தி முந்தைய நாளில் சிலவற்றை நாம் கட்டாயம் செய்யக்கூடாது. செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்களில் என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயம் இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி வரும் திங்கட்கிழமை, அதுக்கு முந்தைய நாள் ஞாயிற்றுக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை நாளே நாம் எல்லார் வீட்லேயுமே நான்வெஜ்ஜு சேர்ப்போம். கண்டிப்பாக அந்த ஒரு வாரத்தில் அந்த ஒரு நாள் நான்வெஜ் எடுத்தால் தான் நமக்கு சமையலுக்கும் கொஞ்சம் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சி அந்த தினம் வந்து நம்ம நான்வெஜ் எடுத்து சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் நான்வெஜ் எடுத்து சாப்பிடும்போது எப்படினாலும் கொஞ்சமாவது மறுநாள் திங்கட்கிழமை இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முடிந்த அளவுக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை எடுக்காமல் இருக்கிறதா நல்லது. ஏன்னா அது திரும்ப அப்படியே மறுநாள் வரை இருக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்படி நாங்கள் எடுக்கணும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு 12 மணிக்கு பகலில் 12 மணிக்குள்ளேயே எல்லாத்தையும் நீங்கள் முடிச்சுட்டு சாயந்தர நேரத்தில் ஒரு 4 மணி 5 மணி அந்த மாதிரி டைமில் வந்து வீடை நல்லா மாப்பு போட்டு சுத்தம் செஞ்சிடுங்க. வீடு நறுமணமாக இருக்கணும். எந்த நான்வெஜ் ஸ்மெல்லுமே வீட்டில் வரக்கூடாது. மறுநாள் வருடத்திற்கு ஒரு முறை வருதான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. நாம் அவரை வீட்டிற்குள் கிருஷ்ணர் பாதம் வரைந்து நாம் அவரை வீட்டிற்குள் வரவழைத்தால் மட்டுமே அவர் நம் வீட்டுக்கு வருவார். கிருஷ்ணரை வழிபாடு செய்வதில் முக்கியமானது ஒன்று, அவர் சொன்னதே தான், என்னை அழைத்தால் மட்டுமே நான் உங்கள் வீட்டிற்கு வருவேன், இல்லை என்றால் வரமாட்டேன் அப்படின்னு ஒரு கதையில் சொல்லியிருப்பார். அதனால் நாம் அவரை வீட்டிற்கு வரவழைக்கும் என்றால் அவருடைய பாதம் முதலில் வரைந்து அதுக்கப்புறம் நாம் அவருக்கு பிடித்தமான பொருட்கள் வைத்து நாம் சாமி கும்பிட வேண்டும். நான் சொன்ன மாதிரி நான்வெஜ்ஜு பார்த்துக்கோங்க எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. தூங்கும் முன்னாடி இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் சுத்தம் செஞ்சுருக்க பூஜை அறையை. வரும் திங்கட்கிழமை ஜென்மாஷ்டமி. அப்போ காலைல என்ன பண்ணுறீங்கன்னா வீடை நல்லா சுத்தம் செஞ்சிருங்க. கிருஷ்ண ஜெயந்தி என்று இரண்டாவது நாம் செய்யக்கூடாத தவறு உடல் சுத்தம், மன சுத்தம், வீடு சுத்தம், இது எல்லாத்தையும் நீங்கள் முக்கியமாக நீங்கள் பார்த்துக்க வேண்டும். இந்த விரதம் இருக்க முடியணும், நாங்கள் விரதம் கிருஷ்ணர் நினைத்து நாங்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரதம் இருங்க. எங்களால் விரதம் இருக்க முடியலைன்னா நார்மலாக நீங்கள் எப்பயும் போல் கிருஷ்ணரை நீங்கள் அவருக்கு விருப்பமானதை படைச்சி நீங்கள் சாமி கும்பிடுங்க. கிருஷ்ணருடைய நாமத்தை நீங்கள் சொல்லுங்கள். கிருஷ்ணருடைய பாடலை நீங்கள் அன்றைய தினம் வீட்டில் ஒலிக்க விட்டு நீங்கள் கேளுங்க. கோயிலுக்கு போங்க, கிருஷ்ணர் வழிபட்டு அந்த கோயிலில் கிருஷ்ணருக்கு பலவிதமான அபிஷேக ஆராதனை எல்லாமே நடைபெறும். அதெல்லாம் நீங்கள் கண்ணார பார்த்து வர மனதார வேண்டிக்கோங்க. இப்போ ஜென்மாஷ்டமி விரதத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் பூக்கள், அடை செய்ய அரிசி, பழங்கள், மலர்கள், துளசி மாலை, பத்தி, சாம்பிராணி, தீபம், பஞ்சகவ்யம் விளக்கு வாங்கிக்கோங்க. அன்றைய தினம் பஞ்ச பொடி இருக்கும், கலர் பொடி, அதெல்லாம் வாங்கி வீட்டில் போடுங்க. திராட்சை இது எல்லாமே ரெடி பண்ணி வாங்கிக்கோங்க. கிருஷ்ணரோட படம் இருந்தால் நல்லா சுத்தம் செய்யுங்க. எங்களுக்கு சிலை இருக்குன்னா நீங்கள் அதுக்கு நல்லா அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பண்ணுங்கள். அவருக்கு பிடித்தமான தட்டில் வந்து இனிப்பு, பழம், கிருஷ்ணனுக்கு பிடித்த உணவுப் பொருள் எல்லாமே வையுங்க. முதல்ல அவருக்கு விருப்பமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய். அதை கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தி என்று வாங்கி வச்சுருங்க. முழு முதற் கடவுளான விநாயகரை போற்றி வழிபாட்டை நாம் துவங்கணும். வீட்டில் கிருஷ்ணர் பாதம் வரைந்து நான் சொன்ன மாதிரி வீட்டில் அவரை அழைச்சிட்டு வரணும். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். நன்றி.